இந்த தாழ்த்தள பேருந்து வேண்டும் என்ற கோரிக்கை, அதனுடைய வடிவம் எப்படி இருக்க வேண்டும் என்பது உள்பட அதோட டிஸ்கஷன்ல கலந்துக்கிட்டது எங்க மாற்றுத்திறனாளி சங்கம் தான். ஆனா இப்ப அந்த பஸ்ஸை விட்டுருக்காங்கல்ல, அது மாற்றுத்திறனாளிகள் பயன்படக்கூடியதாக அது மாற்றணுமா வேண்டாமா? எனக்கான உதவித்தொகை வந்து குறைந்தபட்சம் நான் யார்ட்டையும் கையேந்தாமல் எனக்கு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படி கிடைச்சதுன்னு சொன்னா எனக்கு மருந்து வாங்கணும், டீ கடைக்கு போகணும், ஒரு சட்டை வாங்கணும், என் பொண்ணும் பிள்ளைய பார்க்க வந்தால் அவங்ககிட்ட ஒரு பத்து ரூபா காசு கொடுக்கணும், தலை வலிக்குது நான் எங்கேயாவது ஒரு டாக்டரை பார்க்கணும், எதுக்கும் யார்ட்டையும் கேட்காம நான் இருக்க முடியும்.
ம். ம்.
உனக்கு என்ன, என் அருவாள் எடுத்துட்டு அந்த காட்டுல போய் வெட்டு, மம்முட்டி எடுத்தது பண்ணு.
ம்.
இப்போ கடுமையான வேலைகள் எல்லாம் கூட செய்யறாங்க, செய்ய சொல்றாங்க.
ம்.
இப்போ கல்வி சம்பந்தமான ஒரு பிரச்சனை வருங்களேன், மாற்றுத்திறனாளிக்கு ஒரு ஸ்கூல்ல, நார்மல் ஸ்கூல்ல அவங்கள சேர்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த பிரச்சனை எங்க சொல்லுவாங்கன்னா, நீங்க எஜுகேஷனுக்கு போங்க அப்படிம்பாங்க.
ம்.
அப்போ எஜுகேஷன்ல இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் தனியா பேசுறதுக்கு எதுக்கு ஒரு துறை இருக்கு?
நீங்க வைக்கக்கூடிய இத்தனை கோரிக்கைகளை எதுவுமே ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலை தான் இருக்கா இப்போ வரைக்கும்?
தமிழக முதல்வர் ஆஹ் நிச்சயமா செய்வார், இந்த துறைக்கு அவர் தானே அமைச்சர், நீங்க நம்புங்க செய்வார் அப்படின்னு தான் எப்பவும் சொல்லுவாங்க.
ம். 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 செஞ்சாரா? டயலாக் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிர்மல். இன்றைய நேர்காணல் நம்மளோடு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமை சங்கத்தினுடைய மாநில செயலாளர் ப ஜான்சிராணி அவர்கள் நம்மளோட இணைந்திருக்காங்க. வாங்க அவங்களோட பேசுவோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நீங்க வந்து நாளைய தினம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க சிறைகளை நிரப்பும் போராட்டம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறீங்க. போராட்டத்துக்கு உங்க கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு விதமான போராட்டங்கள் நடத்தலாம். ஏன் சிறை நிரப்பும் போராட்டம் தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது இப்போ நாங்கள் வச்சிருக்கக்கூடிய கோரிக்கைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை உயர்த்தி கொடுக்கணுங்கிறதும், நூறு நாள் வேலை சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள், இந்த ரெண்டு அம்சங்கள் தான் வச்சுருக்கோம்.
ம். ம்.
இது முதல் தடவையாக நடத்துகிற போது வேணுமானா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தலாம்.
ம்.
இந்த கோரிக்கைக்காக தொடர்ந்து நாங்கள் நடத்திக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தணும் ஒரு நாள் முழுக்க.
ம். ஓ.
பல அரசியல் கட்சிகள்லாம் கூட ஆதரவளித்து இந்த மேடையில் வந்து பேசினாங்க.
ம்.
ஏன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் கூட இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி அவங்க நடத்திட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில தமிழக அரசு முன்னோடி மாநிலமாக இருக்குது, கொடுக்கணுங்கிறத வலியுறுத்துற போது திரும்ப திரும்ப ஒரே மாநிலம் நடத்திட்டு இருக்க முடியாது.
ம். ம். ம்.
ஒன்று எங்களோட கோரிக்கையை நிறைவேற்று அல்லது எங்களை கைது செய் என்கிற முறையில் தான் இந்த போராட்டத்துக்கு இப்போ நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம்னு தான் சொல்லணும்.
ம். இல்லை, தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திராவிட மாடல் அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்கு, தொண்ணூற்றி தொண்ணூறு சதவீத கிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்கோம்னு சொல்கிறாங்க. இது இப்படி இருக்கிற சமயத்தில் மாற்றுத்திறனாளிகளை கண்டுக்காமல் இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
உண்மையிலே எங்களுக்கு வருத்தமாக இருக்குது என்னென்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் தான் மாற்றுத்திறனாளிகள் துறைக்கு பொறுப்பாகவும் இருக்கக்கூடிய அமைச்சர்.
ம். ம்.
அவருடைய நேரடி துறையில் இருக்கக்கூடிய எங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை இந்த அளவுக்கு கண்டும் காணாமல் இருப்பது என்பது மிக மிக வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்கிற விஷயம்தான்.
ம். ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி சமூக நீதி, சமநீதி பேசக்கூடிய அரசு, ஒரு திராவிட மாடல் அரசு, அப்புறம் நிறைய விஷயங்கள்ல பார்க்குறப்போனா உண்மையிலேயே இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு அரசு தான் இருக்குங்கிற பெருமையோடு சொல்லப்படுகிற ஒரு மாநிலத்தில் வேற மாநிலங்களில் அமுல்படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நாங்கள் இங்கே வற்புறுத்தி கேட்குறோம்.
ம். ம்.
குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி எல்லா உலக நாடுகள்கிட்டையும் கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
ம்
மாற்றுத்திறனாளிகளை அந்தந்த அரசுகள் அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை கௌரவமாக கண்ணியமான வாழ்க்கைக்கு நாங்கள் உறுதியேற்கிறோம், அதற்கான ஏற்பாடுகளை செய்வோம், சட்ட ரீதியாகவும் சரி சமூக ரீதியாகவும் உங்களை வந்து முன்னேற்றுவதற்கு ஒரு ஆளுமைத்தன்மையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு முன்னேற்றுவோம்னு சொல்லி அந்த தீர்மானத்தில் இருக்கு.
ம் ம்
இந்திய நாடுல கையெழுத்து போட்டிருக்கு. இந்திய நாடு கையெழுத்திட்ட அடிப்படையில் மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வரும் திவ்யாங்கன்னு பேர் வச்சதோட சரி மோடி அரசு எதுவும் செய்யலை.
ம்
ஆனால் மாநில அரசுக்கும் ஒரு கடமை இருக்கா இல்லையா? மத்திய அரசு செய்தோ இல்லையோ, மாநில அரசை நம்பி இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு அண்டை மாநிலங்களைப் போலாவது அல்லது அதை விட மிஞ்சிய அளவுக்கு தான் தமிழ்நாடு அரசு செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம்.
ம் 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 இல்லை, அங்கதான் என்னோட கேள்வி.
ஏன்னா இது சமூக நீதி அரசு, சமநீதி அரசு, தமிழக முதல்வரே நேரடி பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு துறை இது.
ம் ம்
இந்த துறையில எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லையேங்கிறதுனால தான் நாங்கள் சிறை நிரப்பும் போராட்டம் வரைக்கும் போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு.
இல்லை, அங்கதான் என்னோட கேள்வி. நீங்க ஒன்றிய அரசை குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா அவங்களுமே அவங்கள தான் குறிப்பிட்டு சொல்றாங்க, எங்கள்கிட்ட வந்து போதுமான நிதி இல்லை, கஜானால பணம் இல்லை, ஒன்றிய அரசு வந்து போதுமான நிதியை தர்றது இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல எப்படி எங்களால செய்ய முடியும், நாங்க காலந்தாமதத்தோட செய்யறோம் அப்படின்ற மாதிரி தானே அவங்க சொல்றாங்க.
காலதாமதம்ங்கிறது எப்போ வரைக்கும் பொருத்தமாக இருக்கும்னா, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அந்த மக்கள்கிட்டலாம் இந்த காரணங்கள் சொன்னாலும் எடுபடாது.
ம் ம்
எத்தனையோ விஷயங்களுக்கு கடன் வாங்கி, வெளிநாட்டு கடன் வாங்கிலாம் செய்யறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமான ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று வெளிநாட்டு கடன் உதவியோட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை வாங்கி பல கணக்கெடுப்புகள் மற்ற வேலைகள் போய்கிட்டு இருக்குது.
ம் ஓகே.
நான் அதை விட முன்னுரிமை அடிப்படையில் எதை செய்யணும்னா, யார் ரொம்ப கீழே இருக்காங்களோ அந்த மக்களுக்கான உதவி செய்வது தான் முன்னுரிமை கொடுக்கணும்.
ம் ம் ம்
நீ கடன் வாங்கி செஞ்சாலும் சரி, இருக்கிறதுலே பட்ஜெட்டை கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்து முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்கணுங்கிறதும் ரொம்ப ரொம்ப நியாயமானது.
ம் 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 ம்
ஏன் ஆந்திராவில் தெலுங்கானாவில் செய்ய முடியுதே, அப்புறம் மற்ற மாநிலங்களை செய்ய முடியுதே, பக்கத்தில் கூட சின்ன மாநிலம் பாண்டிச்சேரியில் செய்ய முடியுதே, அங்கெல்லாம் உதவித்தொகை உயர்த்துற போது தமிழ்நாடு அரசு எங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கலங்கிற காரணத்தை சொன்னால் இங்கே எதுவுமே நடக்காமல் இருக்கா?
ம் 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 ம்.
மற்ற வேலைகள் நடந்துக்கிட்டு தானே இருக்குது, மற்ற துறைகளுடைய வேலைகள் போயிட்டே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்ற வேண்டும் என்ற முனைப்போடு சில விஷயங்களை முன்னுரிமை அடிப்படையில் கூட கொண்டு போறாங்க. ஆனால் மாற்றுதான்
மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க, மாணவிகளுக்கான மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம வரவேற்கணும்ல.
கொடுத்துருக்காங்க, அது நல்ல விஷயம்தான், யாரும் வேண்டான்னு சொல்லலை, நல்ல விஷயம்தான்.
ம் ம்
ஆனால் அதை விட முன்னுரிமை இது மாற்றுத்திறனாளியுடைய வாழ்வாதாரம்.
ம்
அவங்க வந்து ஒரு மிக மிக கேவலமான வாழ்க்கை நிலையில் தான் இருக்காங்க.
ம் ம்
அந்த மாற்றுத்திறனாளி வாழ்நிலையை மாற்றுவதில் இந்த அரசுக்கு கூடுதல் அக்கறை இருக்க வேண்டும்.
ம்
ஒரு சமூக நீதி சமநீதி அரசுங்கிற போது எங்களை கை தூக்கி விடுவதில் கூடுதல் அக்கறை இருக்க வேண்டும்ங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ம் இது வரைக்கும் நீங்க அரசு தரப்புல அரசாங்கம் கிட்ட எந்த மாதிரியான கோரிக்கைகளை வச்சிருக்கீங்க, அதை எங்ககிட்ட சொல்ல முடியுமா?
நிறைய கோரிக்கைகளை வச்சிருக்கிறோம்.
ம்
பொதுவாக இந்த சட்டத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஷரத்துக்களை பூரா அமுல்படுத்துவதில் பல மாநில அரசுகள் முன்னும் பின்னுமா தான் இருக்காங்க.
ம் ம்
மத்திய அரசு அதுக்கான நிதி ஒதுக்கவில்லைங்கிறதும் பொதுவான ஒரு காரணம்னா நியாயமான காரணம் தான்.
ஓகே.
ஆனால் மாநில அரசுகள் தங்கள் பங்களிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள்ல இன்னும் கூடுதலாக தமிழக அரசு, அதாவது நாலு சதமான வேலை வாய்ப்பு, இந்த வேலை வாய்ப்புல இது வரைக்கும் ஒரு கமிட்டியெல்லாம் போட்டாங்க.
ம் ம்
தனியார் நிறுவனங்களுக்கான வேலைவாய்ப்புன்னு ஒரு கண் துடைப்புக்காக நிறைய விளம்பரங்கள் சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வேலை சொல்லியிருக்காங்களே இதில் வேலை சொல்லியிருக்காங்களேன்னு பார்த்தா தெரியும்.
ம்.
ஆனால் உள்ளே போய் பார்க்குற போது நிச்சயமாக எந்த வேலைவாய்ப்பும் கிடைக்கல.
ம். ம்.
அப்போ ஃபோர் பர்சன்ட் நாலு சதமான வேலைவாய்ப்பு மாற்றுத்திறனாளிகள் கிடைக்கிறது என்பது தான் அவங்க ஒரு கௌரவமான கண்ணியமான வாழ்க்கைக்கு படித்த பட்டதாரியாக இருக்கக்கூடிய அது தகுதி பெற்றிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு என்பது தான் நிச்சயமாக அவங்க வாழ்க்கைக்கு உத்தரவாதமானது.
ஓகே. ம். ம்.
அது இன்னும் நிறைவேறலையே.
ம்.
ஒரு அணுகல் தன்மை வேணும்னு கேட்குறோம். குறிப்பாக வந்து ஒரு தடையற்ற சூழல் எல்லா இடத்துலையும் இருக்கணும்.
ம்.
அப்படின்னா இப்போ தாழ்த்தள பேருந்துகள் வாங்கியிருக்காங்க தமிழக அரசு.
ஓகே.
ஒரு ஐநூறு பேருந்துகள் இப்போ கூட வாங்கி விட்டுருக்காங்க. மகளிர் மட்டுமான பேருந்துகள் விட்டுருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த தாழ்த்தள பேருந்து வேண்டும் என்ற கோரிக்கை அதனுடைய வடிவம் எப்படி இருக்க வேண்டும் என்பது உள்பட ஏர்போர்ட்ல எப்படி இருக்கோ அது மாதிரி நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லி வடிவத்தை அமைச்சது உள்பட அதோட டிஸ்கஷனில் கலந்துக்கிட்டது எங்கள் மாற்றுத்திறனாளி சங்கம் தான்.
ம். ஓ.
ஆனால் இப்போ அந்த பஸ்ஸை விட்டுருக்காங்கல்ல, அது மாற்றுத்திறனாளிகள் பயன்படக்கூடியதாக அது மாற்றணுமா வேண்டாமா?
ம்.
இப்போ இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க மாற்றுத்திறனாளிகளுக்கும் பெண்களுக்கும்.
ஆமா.
அந்த பஸ்ஸாக போகுது பாருங்க, அந்த பஸ்ஸுக்கு போகலை.
ம்.
அது வழக்கமான உயரமான பஸ்கள் தான் விட்டுருக்காங்க.
ம்.
தாழ்த்தள பேருந்து பெண்கள், வயோதிகர்கள், கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடிய, குழந்தைகளை வச்சிருக்கக்கூடியவங்க, மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கு பயன்படக்கூடிய முறையில் முன்னுரிமை அடிப்படையில் அந்த பஸ் அதுக்கு விட்டுக்கணுமா இல்லையா?
ம். ம்.
விடலையே.
ம்.
அது மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரச்சனைகளை நாங்கள் எங்கே சொல்றது?
ம்.
எல்லாருமே முதலமைச்சர்கிட்ட வர முடியுமா? பொறுப்பான அமைச்சருங்க முறையில் வரத்துக்கு வாய்ப்பில்லை.
ம்.
இதுக்காக தான் சட்டத்திலேயே சொல்லியிருக்க அடிப்படையில் மாவட்ட அளவில் கோட்ட அளவில் குறைகேட்பு கூட்டங்களை நடத்த வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே.
ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை குறைகேட்பு கூட்டங்கள் நடத்துங்க, அங்கங்கே பல பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும். இப்போ நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம்ல, நூறு நாள் வேலை சம்பந்தமான கோரிக்கை, இதெல்லாம் பிடிஓ ஆஃபீஸில் ஆர்டிஓ ஆஃபீஸில் இந்த குறைகேட்பு கூட்டங்கள் நடந்ததுன்னா அங்கேயே கிளியர் பண்ணிட முடியும்.
ம்.
ஆனால் இன்னைக்கு கிளியர் பண்ண முடியல.
ம்.
அப்போ அந்த குறைகேட்பு கூட்டங்கள் நடத்துவதில் மாநில அளவில் நடத்துறதுல பார்த்தீங்கன்னா வருஷத்துல ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் தான் நடக்குது. இப்போ சமீபத்தில் நாலாம் தேதி இந்த ஜனவரியில் நடத்தியிருக்காங்க.
ம்.
ரொம்ப நாளாக நாங்கள் திரும்ப அந்த கூட்டம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்ட பிறகு தான் நடத்தியிருக்கிறாங்க.
ஓகே.
இன்னொரு விஷயம் முக்கியமானது அங்கே கேட்டிருக்கிறதுல, இங்கே தமிழ்நாட்டில் ரெண்டு துறையிலேருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை போகுது.
ம். ஓகே.
ஒன்று வருவாய்த்துறை மூலமாக சமூக நலத்துறையில் கொடுக்கக்கூடிய பல திட்டங்களை உதவித்தொகை கொடுக்குறாங்க இல்லையா, வயோதிகர்களுக்கு, கணவனால் கை பெண்களுக்கு, கைம்பெண்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த லிஸ்ட்லேயே ஒரு கொஞ்சம் பேருக்கு மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஒரு நாற்பதுலேருந்து எழுபது எழுபத்தஞ்சு சதமானம் வரைக்கும் இருக்கக்கூடிய பலருக்கும் அதுக்குள்ளதான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கப்படுது.
ம். ம்.
இன்னொரு பக்கம் எழுபத்தஞ்சு சதமானத்துக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை அது மாற்றுத்திறனாளி துறையிலேருந்து கொடுக்கப்படுது.
ம். ம்.
மாற்றுத்திறனாளிக்குன்னு சில விதிமுறைகள் என்பது வேற, மற்றவர்களுக்கு இன்னைக்கு கைம்பெண்களுக்கோ வயோ வயோதிகர்களுக்கோ கொடுக்கறதுக்கான விதிமுறைகள் அவங்களுக்கு வேற வச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்படி இருக்கிற போது ரெண்டு துறையும் எதுக்கு தனித்தனியாக நீங்க நடத்துறீங்க, எங்க துறைக்கே நீங்க எல்லாத்தையும் மாத்துங்கன்னு இங்க கேட்குறோம்.
ஓ. ம்.
குழப்பமே இல்லாமல் எல்லாருக்கும் அது போய் சேரும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. ரெவன்யூவில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு சொல்லியிருக்கக்கூடிய அந்த வரையறைக்கு உட்பட்டு அவங்களை வந்து செலக்ட் பண்ணலாம், அவங்க ஏற்றுக்கொள்ளலாம் விண்ணப்பத்தைங்கிறது தெரியாதனால அண்ணன் இருக்காங்களா, தம்பி இருக்காங்களா, மகன் இருக்கானா, கணவர் இருக்காங்களா, சம்பாதிக்கிறவங்க இருக்காங்களா, உங்களுக்கு தான் வேலை செய்ய முடியுமே, இப்படிப்பட்ட சில கேள்விகளுக்குள்ள அதை கொண்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அப்போ தவறுகள் நடக்காமல் தகுதி உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிக்கும் கிடைக்கணும்னா இப்போ ஒரு துறையே இருக்கு, மாற்றுத்திறனாளிக்கு துறை இருக்கு.
ஓகே.
இல்லாத காலம் வேற.
ம்.
கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது ஒரு மாநாடுலாம் நடத்தி அப்போ அவர் தான் அறிவிச்சார் தனியான ஒரு துறையே.
ம்.
இப்போ தனித்துறை வந்தபோது மாற்றுத்திறனாளி எல்லா பிரச்சனைகளும் அங்கிருந்து கையாளுவது தானே பொருத்தமாக இருக்க முடியும்.
ம்.
ஆகவே அதை கேட்குறோம், அதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை உள்ளிட்டு நூறு நாள் வேலை, அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய வேலை வாய்ப்பு, ஏஏஒய் கார்டு, அந்தோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைகளை ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தாலும் அந்த குடும்ப அட்டையை மாற்றணும்.
ம். ம். ம்.
அது மாற்றி கொடுத்தாதான் இலவசமாக கிடைக்கிற இந்த முப்பத்தஞ்சு கிலோ அரிசி அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும். இப்போ குறிப்பாக நான் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கேன்னா எனக்கு எப்போ மரியாதை கிடைக்கும் என் குடும்பத்தில்?
ம்.
என்னால் ஏதாவது வருமானம் இருக்குதா, இந்த குடும்பத்துக்காக நான் ஏதாவது செய்ய முடியுதா, கான்ட்ரிபியூட் என்ன பண்ண முடியுதுங்கிறத வச்சு தான் எனக்கு உரிய மரியாதை கிடைக்கும்.
ஆமா. ம்.
நான் வந்து என்னால் முப்பத்தஞ்சு கிலோ அரிசி இந்த குடும்பத்துக்கு கிடைக்குது, என்னால் தான் இந்த குடும்பத்தில் வந்து நூறு நாள் வேலையில் முழுசாக முழுசாக நான் போனேன்னா நாலு மணி நேரம் வேலை முழு சம்பளமும் நான் வாங்க முடியும், அதை இந்த குடும்பத்துக்கு நான் கான்ட்ரிபியூட் பண்ண முடியுது.
ம்.
எனக்கான உதவித்தொகை வந்து குறைந்தபட்சம் நான் யார்ட்டையும் கையேந்தாமல் எனக்கு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படி கிடச்சிதுன்னு சொன்னால் எனக்கு மருந்து வாங்கணும், டீ கடைக்கு போகணும், ஒரு சட்டை வாங்கணும், என் பொண்ணும் பிள்ளைய பார்க்க வந்தால் அவங்ககிட்ட ஒரு பத்து ரூபா காசு கொடுக்கணும், தலை வலிக்குது நான் எங்கேயாவது ஒரு டாக்டரை பார்க்கணும், எதுக்கும் யார்ட்டையும் கேட்காம நான் இருக்க முடியும்.
ம். ம்.
ஒரு டிபெண்டன்ஸ், ஒருத்தரை சார்ந்து இல்லாத ஒரு சூழ்நிலையை எனக்கு உருவாக்க முடியும்.
சரி. ஓகே.
அதுதான் எனக்கு மரியாதையை கொடுக்கும்.
ம்.
அதனால் அந்த நிலைமை இல்லாமல் இருக்கிறதெல்லாம் தான் நாங்கள் கோரிக்கைகளாக முன் வச்சிருக்கோம்.
சமீபத்தில் உங்களோட கட்டுரையை நான் ப படித்தேன். அதில் வந்து நாலு மணி நேரம் வேலைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கணும், ஆனால் அதை தாண்டி ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் வேலை வந்து அவங்கள வந்து செய்ய வைக்கிறதுக்கான சூழல் அப்படி இருக்கு.
ஆ
அப்படி ஒரு அரசாங்கம் அதை போல பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ம்.
அதாவது எங்கள் ஆக்டில் இருக்குது அது மாதிரி தான் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ஒர்க் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஒரு ஐம்பது சதமான வேலைகளை மாற்றுத்திறனாளிகள் செய்தால் போதும் அப்படிங்கிற போது மற்றவங்களுக்கு எட்டு மணி நேர வேலை, அப்போ மாற்றுத்திறனாளிக்கு நாலு மணி நேர வேலை தான் இது வரைக்கும் முன்னாடி ப்ராக்டிஸில் இருந்ததே, அதுதான் நடைமுறையில்.
ம். ம். ஓகே.
ஆனால் திடீர்னு என்ன வந்ததோ தெரியல, நம்ம ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர் வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு சர்க்குலர் போட்டு இது மாதிரி எட்டு மணி நேரமும் அவங்க வந்து வேலைத்தளத்தை விட்டு போகக்கூடாது, இன்னொரு பக்கம் வேலையை முடிச்சுட்டு போகிற போது ஃபோட்டோ எடுக்கணும், வேலைக்கு வருகிற போது ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், ரெண்டு ஃபோட்டோவும் பதிவானால் தான் உங்களுக்கு சம்பளம் கூலி அந்த இதில் லிஸ்ட்டில் ஏறும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி ஒரு சர்க்குலரை போட்டு அதன் விளைவாக எல்லா மாவட்டங்களையும் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ இந்த சட்டத்தில் நாங்கள் பார்க்க முடியாது, கமிஷனரோட எங்களுக்கு ஊரக வளர்ச்சித்துறை கமிஷனர் வந்து லெட்டர் கொடுத்துருக்காரு, டைரக்டர்கிட்டேருந்து வந்திருக்குது, ஆகவே நீங்கள் உட்காரணும்னு சொல்லி நீ வேலை செய்யலனாலும் உட்காந்துரு அப்படிங்கிற.
ம். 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 ஓகே.
நாங்கள் என்ன உட்காந்துருக்கிறதுக்கு கூட நாங்கள் ரெடி தாங்க, வேலை செய்யாமல் உட்காரலாம்.
ம்.
ஆனால் நாங்கள் உட்காந்துருக்கிற இடத்துல எட்டு மணி நேரம் உட்காந்துருக்கிற மாற்றுத்திறனாளிக்கு கழிப்பிடம் சம்பந்தமான ஏற்பாடு அங்கே இருக்குமா?
ம்.
சாதாரண மனிதர்கள் எப்படி வேணால் போயிட்டு வர முடியும். எனக்கு மாற்றுத்திறனாளிக்கு என்ன வசதி இருக்குது? அவங்க எப்படி ஒரு காட்டு பக்கம் ஓரம் பக்கம் வேலை பக்கம் அவங்க நடந்து போயிடுவாங்க. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு அப்படி போக முடியுமா?
ம்.
அல்ல அவங்களுக்கு வேண்டிய வேற ஏதாவது தேவைகள், ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே என்னால் உட்கார முடியாத ஒரு இடத்துல நிற்க முடியாத ஒரு நபராக இருப்பாங்க, அவங்க ஓய்வு எடுக்க முடியுமா?
ம்.
அப்போ அதுக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் இல்லாத சூழ்நிலையில எட்டு மணி நேரம் அவங்களை உட்கார வைக்கிறது சட்டத்துக்கு விரோதமானது.
ஓகே.
அதனால தான் நீங்கள் நாலு மணி நேர வேலை கட்டாயமாக நாங்கள் கேட்கறதுங்கிறது வெறும் பரிதாபத்தின் அடிப்படையில் கேட்கல, சட்டத்தின் அடிப்படையில் உரிமை அடிப்படையில் தான் நாங்கள் கேட்டிருக்கோம்.
ம். இல்லை, இந்த விஷயம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இது கீழே நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது சரி செய்வதற்கான வே- வேற விதமான வேலைகளை நம்ம செய்யலாம். இது எ- இதுக்கும் நம்ம தமிழ்நாடு அரசை குறை சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா?
அதாவது அரசுக்கு தெரியாமல் இருக்குமான்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா ஒரு மாநில அளவில் டைரக்டர்ட்டேருந்து கமிஷனர்ட்டேருந்து போகிற சர்க்குலர் தான் அது, தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் அங்கங்கே நாங்கள் போராட்டம் நடத்துகிற இடங்களை ரெக்டிஃபை பண்ண முடியுது, தீர்வு காண முடியுது.
ஓ. ம்.
ஓகே அப்படிங்கிறாங்க. எங்களை வந்து தாமதமாக வந்து ஃபோட்டோ எடுக்கணும், முன்னாடி முடிச்சுட்டு போகிற போது முன்னாடி முன்னுரிமை அடிப்படையில் எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அனுப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் கேட்குறோம்.
ம். ம்.
அதில் சில இடங்களில் போராட்டம் பண்ணுற இடத்துல நடக்குது.
ம். நடக்குது.
ஆனால் போராட்டம் பண்ண முடியாத இடங்கள்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆட்கள் இல்லாத இடத்துல பயந்து போய் நிற்கிறாங்க.
ஆ. ம். ம்.
இல்லைன்னா நாளைக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க.
அது Okay okay.
ஏன்னா அங்கே இருக்கிற லோக்கல் இவங்க இன்ஃபுளுன்ஸில் தான் அவங்க வேலை கொடுப்பதும் கொடுக்காததும் என்பது நடக்குது. நான் அடையாள அட்டை வச்சிருப்பேன், நூறு நாள் வேலைக்கான ஜாப் கார்டு என்கிட்ட இருக்கும்.
ம். ம்.
ஆனால் எனக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு நாள் இந்த ரொம்ப பேசணும்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு என்ன அருவாள் எடுத்துட்டு அந்த காட்டில் போய் வெட்டு, மம்முட்டி எடுத்து இது பண்ணு.
ம். ஓ. ம்.
இப்போ கடுமையான வேலைகள் எல்லாம் கூட செய்கிறாங்க, செய்ய சொல்கிறாங்க.
ம்.
விழுப்புரம் மாவட்டத்துல அவங்க ஃபோட்டோவே போட்டு எங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
கீழே இறங்கி ஒரு மாற்றுத்திறனாளியே கடப்பாறை எடுத்துக்கிட்டு வெட்ட சொல்றதும், மண்வெட்டி எடுத்துட்டு வெட்டி மண்ணை அள்ள சொல்றதுமான கடினமான வேலைகள் எல்லாம் ஆயுதங்களை பயன்படுத்தி இந்த வேலைகளை செய்ய சொல்றாங்க. ஆனா எளிதான வேலைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
இப்படிப்பட்ட வேலைகளை கொடுத்தா எப்படி மாற்றுத்திறனாளி செய்ய முடியும்?
இதை கூட போராட்டம் நடத்தி தான் உங்களால சரி செய்ய முடியுது.
ஆமா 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 அங்கங்க போராட்டங்கள் தான் நடத்துறோம்.
ம். ம்.
கிராம அளவில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை எஜுகேட் பண்ணி சட்டம் இப்படி சொல்லுது, சட்டத்தை மீறி நம்ம கிராமங்கள்ல இப்படி நடைமுறை இருக்குதுன்னு சொன்னா அதை போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தின பிறகு எங்கெல்லாம் போராட்டங்கள் நடத்த முடியுதோ, எங்கெல்லாம் அவங்க வந்து அது மாதிரி முன்னே நிற்கிறாங்களோ, அதில் பிடிஓ ஆஃபீஸ்க்கு முன்னாடி போய் போராட்டம் இப்படிலாம் பண்ண இடங்கள்ல கொஞ்சம் அதை தீர்வு காண முடியுது.
ம். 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 ஓகே.
ஆனால் இது தெரியாத இடங்கள்ல பூராவும் எட்டு மணி நேரம் உட்கார வைக்கிறது, கடுமையான வேலை செய்ய வைக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த விஏஓவோ அல்லது பணித்தள பொறுப்பாளரோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய கிராம தலைவரோ இவர்கள் நினைத்தால்தான் வேலை என்பதாக மாறிடுது.
ம். சரி.
அது கொஞ்சம் பயப்பட வேண்டியிருக்கு.
ம். ஓகே. இப்போ வந்து அரசாங்க தரப்புல நீங்க பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்திருப்பீங்க. அரசாங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க? நீங்க எந்த மாதிரியான கோரிக்கைகளை வைக்கிறாங்க? அவங்க எதை ஏத்துக்கிறாங்க, எதை ஏத்துக்க மாட்டேங்க, இதை கொஞ்சம் எங்களுக்கு சொல்ல முடியுமா?
இல்லை, அநேகமாக சில கோரிக்கைகள் சொன்னால் இப்போ அமைச்சர் தலைமையில் கூட நாங்கள் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் போயிருக்கோம்.
ம்.
இப்போ நூறு நாள் வேலையெல்லாம் சொன்னாங்கன்னா அது மாற்றுத்திறனாளி துறைக்கு நேரடியாக சம்மந்தம் இல்லை.
ம். ம்.
இப்போ மாற்றுத்திறனாளி நாங்கள் சொல்கிறது அதுதான், மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் மாற்றுத்திறனாளி துறைனா தலையிடணும்.
ஓகே. ம். ம்.
இப்போ கல்வி சம்பந்தமான ஒரு பிரச்சனை வருங்களேன், மாற்றுத்திறனாளிக்கு ஒரு ஸ்கூலில் நார்மல் ஸ்கூலில் அவங்கள சேர்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த பிரச்சனை எங்கே சொல்லுவாங்கன்னா நீங்கள் எஜுகேஷனுக்கு போங்க அப்படின்வாங்க.
ம். ம்.
அப்போ எஜுகேஷனில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் தனியாக பேசுறதுக்கு எதுக்கு ஒரு துறை இருக்குது?
ம்.
இப்போ விவசாயம் சம்பந்தமான, விவசாய தொழிலாளர் சம்பந்தமான நூறு நாள் வேலை, நீங்கள் ஊரக வேலைவாய்ப்பு துறைக்கு போங்க, அது இவங்க தலையிட மாட்டாங்க.
ம். ம்.
இப்படி ஒவ்வொன்றுக்கும் அந்தந்த துறைக்கு போவது என்பது இல்லை.
ம்.
எந்த பிரச்சனை வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள முதல்ல இன்வால்வ் ஆக வேண்டியது மாற்றுத்திறனாளி துறை தான்.
ம்.
அரசின் சார்பில் மாற்றுத்திறனாளி துறை தலையிட்டால் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்.
ம்.
One to one, face to face அப்படி பேசினா மட்டும்தானே பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்.
ஆமா.
அங்கே சுற்றி இங்கே சுற்றி பேசினா எப்படி நடக்கும்? அது பேச்சுவார்த்தை வேற சில விஷயங்களுக்கெல்லாம் நடத்தியிருக்கோம்.
இப்ப இது வரைக்கும் பேச்சுவார்த்தை நடக்கலையா அந்த மாதிரி? ம்.
அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் சொல்கிற விஷயங்களை நோட் பண்ணிப்பாங்க. அது கமிஷனர், டைரக்டர், மினிஸ்டர் யாராக இருந்தாலும் நோட் பண்ணிக்குவாங்க.
ம்.
நாங்கள் அந்த துறைக்கு சொல்கிறோம் அப்படின்வாங்க.
ம். ம்.
டிரான்ஸ்போர்ட்டுக்கு சொல்கிறோம், ஹெல்த்துக்கு சொல்கிறோம், எஜுகேஷனுக்கு சொல்கிறோம், எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு சொல்கிறோம், அவங்க நோட் பண்ணி அனுப்புகிறோம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
பட் என்ன அனுப்பிச்சாங்க, என்ன பதில் வருதுங்கிறத பற்றி எங்களுக்கு தெரியாது.
ம். நீங்க வைக்கக்கூடிய இத்தனை கோரிக்கைகள்ல எதுவுமே ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலை தான் இருக்கா இப்பவுமே?
ஏற்றுக்கொள்ளாத இல்லை, செய்வார் நம்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
தமிழக முதல்வர் நிச்சயமாக செய்வார், இந்த துறைக்கு அவர் தானே அமைச்சர், நீங்கள் நம்புங்க செய்வார் அப்படின்னு தான் எப்பவும் சொல்லுவாங்க.
ம். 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 செஞ்சாரா?
ஆமாம் ஆமாம், அது எப்போன்னு தெரியாது, நிச்சயம் செய்வார் அப்படிம்பாங்க.
ம். ம்.
இதே மாதிரி ஆட்சிக்கு வந்த பிறகும் கூட நாங்கள் போராட்டம் பண்ணோம்.
ம். ம்.
திமுக மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு கூட ஒரு போராட்டம் பண்ணோம்.
ம்.
உண்மையிலேயே ஒரு எங்களுக்கு நல்ல மரியாதை இருக்குது, நம்பிக்கையும் இருந்தது.
ம்.
ஆனால் நாங்கள் போராட்டம் பண்ணாமலே ஒரு ஐநூறுரூபா உதவித்தொகை உயர்த்துவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு போராட்டம் தேவைப்பட்டது.
ம். ம்.
அப்படி போராட்டத்துக்கு பிறகு தான் ஒரு ஐநூறுரூபா உதவித்தொகை ஏற்கனவே இருந்ததை விட ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறும், ஆயிரத்தி ஐநூறு வாங்குறவங்களுக்கு ரெண்டாயிரமும் உயர்த்தி கொடுத்தாங்க.
ஓகே. ம். ம். ம்.
அது ஒரு சின்ன இதுதான், திருப்திப்படுத்துகிற விஷயம்தான் அது.
ம். ம்.
ஆனால் அது போதுமானது இல்லை.
ம்.
உங்களெல்லாம் முந்தி மற்ற மாநிலங்கள் போயிருக்கிற போது இந்த மாநிலம் யோசிக்க வேண்டாமா? அதனால தமிழ்நாடு பூரா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட மையங்கள்ல இந்த போராட்டம் நடக்குது. நாளைக்கு சிறை நிரப்பும் போராட்டம்.
ம். ம்.
இதுல அநேகமாக குறைந்தபட்சம் நான் சொல்ற எண்ணிக்கை முப்பதாயிரம் பேருக்கு மேல கலந்துக்குவாங்க.
ஓ!
எல்லா இடத்துலையுமே என்ன சொல்றாங்கன்னா, எங்களை அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி உள்ள வச்சா கூட பரவாயில்ல, உதவித்தொகையை உயர்த்தி எங்களுக்கு கொடுக்கறத தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறது தான் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து போராட்டத்துல ரொம்ப ரொம்ப, அதாவது வழக்கத்தை விட கூடுதலாக இல்லை ஒரு ஆர்வத்தோட மக்கள் கலந்து கொள்கிற ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு.
ம். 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 உங்களோட கருத்துக்கும் நேரத்துக்கும் மிகவும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வேறொரு நேர்காணலில் உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.